அனைவருக்கும் வணக்கம். இது நம்ம Aathi Varahi YouTube channel. இன்னைக்கு ஏப்ரல் மாசம் இருபத்தி ஏழாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை, சித்திரை மாசத்தோட அமாவாசை. இந்த தமிழ் வருடத்துல வரக்கூடிய முதல் அமாவாசை. இந்த நாள்ல செய்யக்கூடிய பரிகாரங்கள் இந்த வருஷம் ஃபுல்லாவே நமக்கு உறுதுணையா இருக்கும். அந்த வகையில இந்த நாள் நமக்கு சிறப்பு வாய்ந்த நாளா அமைஞ்சிருக்கு. இப்படிப்பட்ட அற்புதமான நாள்ல அஞ்சு மிளகு மட்டும் இருந்தாலே போதும். இந்த மிளகு பரிகாரத்தை நீங்க செஞ்சு முடிச்ச உடனேயே இப்ப நான் சொல்ல போற வார்த்தைய மூன்று முறை நீங்க சொன்னாலே போதும், உங்க வாழ்க்கையில மாயாஜாலம் ஏற்படும்னே சொல்லலாம். நீங்களே நம்ப முடியாத அதிரடியான மாற்றங்கள் ஏற்படும். உங்களுக்கு இருக்கக்கூடிய கஷ்ட காலத்துக்கெல்லாம் விடிவு காலத்தை கொடுக்கக்கூடிய அதிசக்தி வாய்ந்த பரிகாரத்தை தான் இப்ப நாம தெரிஞ்சுக்க போறோம். வாங்க, இது என்ன பரிகாரம், யாரெல்லாம் செய்யலாம், எந்த நேரத்துல செய்யணும்னு இப்ப நாம தெரிஞ்சுக்கலாம். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பாத்துட்டு இருக்கீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணிக்கிட்டீங்கன்னா அடுத்தடுத்து நான் போடக்கூடிய சிறப்பான பதிவுகளை நீங்க மிஸ் பண்ணாம தெரிஞ்சுக்க முடியும். இன்னைக்கு நமக்கு ஞாயிற்றுக்கிழமை. அடுத்ததா சித்திரை மாசத்தோட அமாவாசை இன்னைக்கு நமக்கு இருக்கு. ஞாயிற்றுக்கிழமையோட சேர்ந்து வரக்கூடிய அமாவாசை கூடுதல் சிறப்புன்னே சொல்லலாம். பொதுவா அமாவாசை நாள் நாளே பிரபஞ்ச ஆற்றல் அதிக அளவுல இருக்கும். இந்த பிரபஞ்ச சக்தியை பயன்படுத்தி நாம செய்யக்கூடிய வழிபாடுகளுக்கும் பரிகாரங்களுக்கும் கை மேல நமக்கு பலன் கிடைக்கும். அந்த வகையில அமாவாசை நாள் நமக்கு ரொம்ப ரொம்ப விசேஷமான ஒரு நாளா அமைஞ்சிருக்கு. அதுலயும் தமிழ் வருஷத்துல முதலாவதா வரக்கூடிய இந்த சித்திரை மாசத்தோட அமாவாசை இன்னமுமே விசேஷமானது. இந்த நாள்ல செய்ய வேண்டிய பரிகாரங்களை பத்தி நம்ம சேனல்ல ஏற்கனவே மூணு வீடியோ நான் உங்களுக்கு கொடுத்திருக்கேன். இந்த சித்திரை மாசத்தோட அமாவாசை இருக்கக்கூடிய நாள்ல கைப்பிடி அளவுக்கு கல்லுப்ப உங்க தலைய சுத்தி நீங்க தூக்கி போட்டாலே போதும், ஒரே நாள்ல மேஜிக் போல உங்க வாழ்க்கை மாறும்னு சொல்லி அதிசக்தி வாய்ந்த கல்லுப்பு பரிகாரத்தை பத்தி முதல் வீடியோல நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். அடுத்ததா எப்பயும் போல குளிக்கக்கூடிய தண்ணீர் பரிகாரம். அதுலயும் இந்த வீடியோல பாத்தீங்கன்னா யாருமே சொல்லாத ஒரு ரகசியத்தை நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். வாழ்க்கையில தொடர்ந்து நிறைய கஷ்டங்களை நான் அனுபவிச்சுக்கிட்டே இருக்கேன்னு சொல்றவங்க மறக்காம இந்த குளிக்கக்கூடிய தண்ணீர் பரிகாரத்தை இன்னைக்கு ட்ரை பண்ணி பாருங்க. அடுத்ததா மூணாவது வீடியோல இந்த சித்திரை மாசத்தோட அமாவாசை இருக்கக்கூடிய நாள்ல ஒரே ஒரு டம்ளர் தண்ணீரை மட்டும் இந்த இடத்துல நீங்க வச்சாலே போதும், ஓராயிரம் பிரச்சனைகள் உங்களுக்கு இருந்தாலும் ஒரே நாள்ல தீரும்னு சொல்லி பத்து பைசா கூட செலவே இல்லாத அதிசக்தி வாய்ந்த தண்ணீர் பரிகாரத்தை நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். இந்த மூணு வீடியோவோட லிங்கையும் இந்த வீடியோவோட எண்ட் ஸ்கிரீன்லையும் மேல ஐகார்ட்லையும் நான் உங்களுக்காக கொடுக்கறேன். விருப்பம் இருக்கிறவங்க மட்டும் செக் பண்ணி பாருங்க.
இப்போ இந்த பதிவுல நாம எதை பத்தி பார்க்க போறோம்னு பாத்தீங்கன்னா, இந்த சித்திரை மாசத்தோட அமாவாசை இருக்கக்கூடிய நாள்ல நமக்கு இருக்கக்கூடிய கஷ்டங்கள் எல்லாமே தீர்றதுக்கு அஞ்சு மிளக வச்சு செய்ய வேண்டிய ஒரு அதிசக்தி வாய்ந்த பரிகாரத்தை தான் தெரிஞ்சுக்க போறோம். இந்த வீடியோல பூஜை இல்லாத வழிபாடு இல்லாத பரிகாரத்தை தான் நான் உங்களுக்கு சொல்ல போறேன். ஆண்கள் பெண்கள் யார் வேணாலும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். பிறப்பு தீட்டு இறப்பு தீட்டு இருக்கிறவங்களும் தாராளமா செய்யலாம். பெண்களுக்கு பீரியட்ஸ் டைமா இருந்தாலும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். இந்த பரிகாரத்தை பொறுத்தளவுக்கு நீங்க உங்க வீட்டுல இருந்து மட்டும்தான் செய்யணும். அதே மாதிரி இன்னைக்கு நமக்கு அமாவாசையா இருக்கிறனால அசைவம் சாப்பிட்றத நாம தவிர்த்துக்கிறது நம்ம உடல் ஆரோக்கியத்துக்கு நல்லது. மத்தபடி நீங்க அசைவம் சாப்பிட்டு இருந்தாலும் இந்த பரிகாரத்தை தாராளமா செய்யலாம். இந்த பரிகாரத்தை இன்னைக்கு எந்த நேரத்துல செய்யணும்னு பாத்தீங்கன்னா, இன்னைக்கு சாயங்காலம் நாலு முப்பது மணியில இருந்து ஆறு மணி வரைக்கும் நமக்கு ராகு கால நேரம் இருக்கு. இந்த டைம்ல இந்த பரிகாரத்தை நீங்க தாராளமா செய்யலாம். இப்படி இந்த டைமை நீங்க தவற விட்டுட்டீங்க, உங்களுக்கு இந்த டைம் கம்ஃபர்டபுளா இல்லைன்னா பரவாயில்லை, இன்னைக்கு நைட்டு பன்னெண்டு மணிக்குள்ள எப்ப வேணாலும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். முடிஞ்ச அளவுக்கு ராகு கால நேரத்தை பயன்படுத்திக்கிறது நல்ல பலனை உங்களுக்கு கொடுக்கும். ஏன்னா ஞாயிற்றுக்கிழமை நாள்ல வரக்கூடிய ராகு கால நேரம் ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்ததுன்னே சொல்லலாம். சரி, இப்போ இந்த பரிகாரத்துக்கு தேவையான பொருட்கள் என்னன்னு பாத்தீங்கன்னா அஞ்சே அஞ்சு மிளகு மட்டும்தான் தேவைப்படும். இந்த மிளகுக்கு விஷத்தை முறிக்கக்கூடிய தன்மையும் கெட்ட சக்திகளை ஓட ஓட விரட்டக்கூடிய தன்மையும் அதிகம். அதனாலதான் தாந்திரிக பரிகாரங்கள்ல இந்த மிளகுக்கு முக்கிய பங்கு இருக்குன்னே சொல்லலாம். பத்து மிளகு இருந்தாலே பகைவன் வீட்டுல சாப்பிடலான்னு கூட சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு சக்தி வாய்ந்ததுதான் இந்த மிளகு. மிளகை வச்சு செய்யக்கூடிய பரிகாரம் ஹண்ட்ரட் பர்சன்ட் ரிசல்ட்டை எல்லாருக்குமே கொடுக்கும். நீங்க புதுசா கடைக்கு போய் மிளகு வாங்கணுங்கிற அவசியம் கிடையாது. உங்க வீட்டுல நீங்க இப்ப சமையலுக்கு பயன்படுத்திட்டு இருக்கக்கூடிய மிளகுல இருந்து அஞ்சு மிளகு நல்ல மிளகா பார்த்து எடுத்துக்கோங்க. இந்த மிளகு மட்டும்தான் நமக்கு தேவையான பொருள், வேற எந்த ஒரு பொருளும் நமக்கு தேவை கிடையாது. சரி, இப்ப நான் சொன்ன குறிப்பிட்ட நேரத்துல உங்க முகம் கை காலை கழுவிட்டு வந்து உங்க வீட்டுல ஹால்ல நீங்க உட்கார்ந்துக்கோங்க. கிழக்கு திசை ஈஸ்ட் டைரக்ஷனை பார்த்து நீங்க உட்கார்ந்துக்கோங்க. இப்போ இந்த அஞ்சு மிளக உங்க இடது கையில வச்சுக்கிட்டு வலது கையால மூடிக்கிட்டு உங்க குலதெய்வத்துக்கிட்ட உங்களுக்கு இருக்கக்கூடிய கஷ்டங்கள் எல்லாத்தையும் மனசு உருகி பிரார்த்தனை செஞ்சுக்கோங்க. உங்க அம்மா கிட்ட உங்க அக்கா கிட்ட உங்க கஷ்டத்தை எப்படி நீங்க ஷேர் பண்ணுவீங்களோ அந்த மாதிரி எமோஷன்ஸோட இந்த மிளக கையில வச்சுக்கிட்டு உங்க குலதெய்வத்துக்கிட்ட நீங்க சொல்லுங்க. உங்க ஃப்ரெண்டு கிட்ட சொல்ற மாதிரி கூட நீங்க சொல்லலாம். இந்த மாதிரி உங்களுக்கு எத்தனை கஷ்டங்கள் இருந்தாலும் இந்த அஞ்சு மிளக கையில வச்சுக்கிட்டு நீங்க பிரார்த்தனை செஞ்சுக்கோங்க. அந்த கஷ்டத்துக்கெல்லாம் தீர்வு கிடைக்கணும்னு சொல்லி மனசுருகி பிரார்த்தனை செஞ்சுக்கோங்க. உங்களுக்கு இருக்கக்கூடிய கஷ்டம்னு மட்டும் இல்லாம உங்க ஃபேமிலி மெம்பர்ஸ்க்காகவும் சேர்த்தே நீங்க பிரார்த்தனை செய்யலாம். இப்படி பிரார்த்தனை செஞ்சதுக்கு அப்புறமா இந்த அஞ்சு மிளக ஏதாவது ஒரு அகல் விளக்குலையோ அப்படி இல்லைன்னா எரிக்கக்கூடிய பாத்திரம் வச்சிருந்தீங்கன்னா அதுல போட்டு நீங்க எரிச்சிருங்க. இந்த மிளகை எரிக்கிறதுக்காக பாத்திரத்துல நீங்க போட்டதுக்கு அப்புறமா ஒரு கற்பூரத்தை இந்த மிளகோட சேர்த்து ஏத்தி வச்சீங்கன்னா அந்த கற்பூரத்தோட சேர்த்து இந்த மிளகு நமக்கு வெடிச்சு செதறும். இந்த மிளகு வெடிச்சு செதற செதற உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய கஷ்டங்களுக்கு காரணமா அமையக்கூடிய கெட்ட சக்திகளும் தோஷங்களும் உங்களை விட்டு வெளியில போகும்னே சொல்லலாம். இந்த மாதிரி மிளகு வெடிச்சு செதறி முழுசா எரிஞ்சு முடிச்சதுக்கு அப்புறமா நீங்க இப்ப நான் ஸ்கிரீன்ல கொடுத்திருக்கக்கூடிய வார்த்தைய மூன்று முறை சொல்லுங்க. ஏன் இந்த மாதிரி சொல்லணும்னு பாத்தீங்கன்னா, முதல்ல இந்த பரிகாரம் நம்ம கிட்டையும் நம்ம வீட்டுல இருக்கக்கூடிய நெகட்டிவ் எனர்ஜிஸை ரிமூவ் பண்ணி கொடுக்கும். அதனால ஏற்படக்கூடிய கஷ்டத்துக்கான தீர்வை இந்த பரிகாரம் நமக்கு கொடுக்கும். அடுத்ததா இப்ப நான் சொல்ல போற இந்த அஃபர்மேஷன் பாத்தீங்கன்னா உங்க வாழ்க்கையில அதிரடியான மாற்றங்களை உடனடியா ஏற்படுத்தி கொடுக்கும். இந்த மாதிரி மிளகு பரிகாரத்தை செஞ்சுட்டு நீங்க சொல்லக்கூடிய இந்த அஃபர்மேஷன் நிச்சயமா அற்புதமான பலனை உங்களுக்கு கொடுக்கும். இத நான் சொல்றதை காட்டிலும் ட்ரை பண்ணி பாத்தீங்கன்னா நீங்களே புரிஞ்சுக்குவீங்க. சரி, நீங்க சொல்ல வேண்டிய அந்த அஃபர்மேஷன் இப்ப உங்களுக்கு ஸ்கிரீன்ல தெரியும், நானும் சொல்லி காமிக்கிறேன். I am ready to receive miracles and blessings effortlessly. இன்னொரு முறை சொல்லி காமிக்கிறேன். I am ready to receive miracles and blessings effortlessly. இந்த பிரபஞ்சத்தோட ஆசிர்வாதம் நமக்கு இருந்துட்டாலே நம்ம வாழ்க்கையில அதிரடியான மாற்றங்கள் ஏற்பட ஆரம்பிக்கும். அந்த வகையில மிளகு பரிகாரத்தை செஞ்சு முடிச்சுட்டு இப்ப நான் சொன்ன இந்த அஃபர்மேஷனை த்ரீ டைம்ஸ் நீங்க சொல்லுங்க. அதே இடத்துல, அதாவது மிளகை எரிச்சிங்க இல்லையா, அதே இடத்துல உட்கார்ந்துகிட்டு நீங்க சொல்லுங்க. இந்த வார்த்தைய நீங்க சொல்லும் போது உங்க மனசுக்குள்ள சந்தோஷமான மனநிலையில நீங்க சொல்லுங்க. உண்மையாவே உங்க வாழ்க்கையில ஒரு மேஜிக் நடந்தா, மாயாஜாலம் நடந்தா எந்த அளவுக்கு சந்தோஷமா இருப்பீங்களோ அந்த சந்தோஷமான மனநிலையில இந்த வார்த்தைய சொல்லிட்டு அதே சந்தோஷமான மனநிலையில நீங்க எந்திரிச்சு மற்ற வேலைகளை பாருங்க. இதோட உங்களை பிடிச்ச தரித்திரமெல்லாம் நீங்கி நல்ல காலம் உங்களுக்கு ஆரம்பிச்சுட்டதா உங்க மனசுக்குள்ள நீங்க நினைச்சுக்கோங்க. எப்பயுமே நம்ம எண்ணங்கள் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. நாம செய்யக்கூடிய செயல்களுக்கு ஆற்றலை கொடுக்கக்கூடியதுதான் நம்ம எண்ணங்கள். நம்ம எண்ணங்கள் தான் நம்ம வாழ்க்கைய மாத்தி அமைக்கும். நம்ம வாழ்க்கைய முடிவு பண்றதே நம்ம எண்ணங்கள் தான். அந்த வகையில இந்த அஃபர்மேஷனை சொல்லிட்டு எந்த விதமான நெகட்டிவான எண்ணங்களையும் உங்க மனசுக்குள்ள வச்சுக்காம சந்தோஷமா இருங்க. இவ்வளவுதான் இந்த பரிகாரம். இப்ப நான் சொன்ன மாதிரியே இந்த பரிகாரத்தை நீங்க ட்ரை பண்ணி பாத்தீங்கன்னா நிச்சயமா அதிரடியான மாற்றங்களும் நீங்க நம்பவே முடியாத அதிசயங்களும் உங்க வாழ்க்கையில ஏற்பட ஆரம்பிக்கும். ட்ரை பண்ணி பாருங்க. மறக்காம எனக்கு ரிசல்ட்டையும் ஷேர் பண்ணுங்க. மற்றும் ஒரு பயனுள்ள பதிவுல நாம சந்திக்கலாம். நன்றி.